வெளியில போகிறதுக்கு காசு எல்லாம் கட்டினா ஏமாற்றி போகல போகல.
ஆ ஏமாத்தி போட்டாங்க. அப்போ
நான் இப்போ சாதாரணமாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட நான் செஞ்சு கொண்டே இருக்கேன்.
எப்படி ஒரு நடு காட்டுக்குள்ளே வந்து ஒரு மலைக்கு மேலே ஒரு சின்ன குடிசை, அந்த குடிசையெல்லாம் அவர் தங்குறவராம். தமிழ் பேசும் மக்களோடு நான் என்று ungal sako pathu. So இப்போ வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய படுவான்கரையில் அழகான ஒரு கிராமம் தாந்தாமலை அப்படின்ற ஊரில் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து ஒரு அழகான ஒரு பயிர் தோட்டத்துக்குள்ளே நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ நாங்கள் இப்போ அந்த ரோடால் போகக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இரண்டு பேர் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அழகான ஒரு தோட்டம். ஸோ அப்படியான இந்த ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு மெதுமையான காற்றோட அந்த வேலை செஞ்சு கொண்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்தை பார்க்கக்குள்ள அதையும் வந்து நாங்கள் ஒரு காணொலியாக மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஆசை வந்திருந்தது. நாங்கள் வந்து இப்போ ஒரு வேலையை அந்த ரோடால் போய் கொண்டிருந்தாங்க. வீதியோரத்தில் இருந்த இந்த பயிர் செய்கை இடங்களை பார்த்ததுக்கும் எங்களுக்கு ஒரு ஆசை வந்தது. ஸோ இதையும் எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய நேயர்களுக்கு கண்டிப்பாக அதை நான் காட்டணும் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க எங்களோட வீடியோ தொடர்பாங்க. வீடியோ நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சொந்தங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே மெயினில் வந்து உங்களுக்கு காட்டியிருந்த அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான ஒரு பச்சை பசையிலான ஒரு இடம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன இடம்? தாந்தாமலை. தாந்தாமலையில் இது என்னது? இது பயத்தானே? பயத்தை வண்டி சோழன் அப்படியே எல்லாமே வந்து இங்கே பயிரிட்டுருக்கிறாங்க. ஸோ அதை பார்ப்போம்னு சொல்லி அங்கேருந்து பார்த்துனாங்க. நல்லா அழகாக இருந்தது. ஒரு மலைக்கு மேலே ஒரு குடிசை. ஸோ அதில் ரெண்டு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்மளை வீடியோ எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி போட்டு வந்துட்டாங்க. அவங்களும் வந்து பெர்மிஷன் தந்துட்டாங்க. எப்படி ஐயா சும்மா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகமாக இருக்கும்.
அது உங்களோட வாடி, அது உங்களோட தான் சொந்த வாடி என்ன?
இப்போ நம்மளோட தோட்டம் தான். இப்போ அந்த
சொந்த வாடி. அங்கால எல்லாம் என்ன போட்டுருக்கீங்க? ஹச்சானா அது?
கச்சான் போட்டுருக்கோம். எங்கால பாவை, பயத்தை, வெண்டி, இந்த நாடை, சுடை எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆஹா ஆ என்னென்ன? ஓகே, எந்த இடம் நீங்கள்?
நாங்கள் அரசு தாந்தாமல்ல இருக்கோம்.
அரசடி. இப்போ அரசத்தில் இருக்கிறாளே?
இல்லை இல்லை, தாந்தாவில் இருக்கோம்.
ஆ, தாந்தானா இருக்கிறீங்க. இப்போ எவ்வளோ காலமாக வந்து இங்காலே
நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியிலேருந்து இங்கே ஆயிருக்கோம்.
இங்கே இருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ
சொந்த இடம் அரசடி. நீ அம்மா அம்மாவும் அரசடி தானே? ரெண்டு அரசடி. இங்கே காணியை வாங்கிட்டு வந்துட்டீங்க என்ன?
ஓ
ரைட், ஓகே. இதுதான தொழில்,
தொழில் தான் தொழில், நிரந்தர தொழில்.
நிரந்தர தொழில்.
நிரந்தர
அப்போ மழை காலங்கள் காற்றெல்லாம் வந்தால் என்ன செய்யுற?
மழை காலம் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கும்.
வீடு எது இப்போ?
வீடு அங்கே கோயிலுக்கு பக்கத்தில், மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில்.
ஆ, இது இவிடத்த காவலுக்காக என்ன ஆகிக்கிறது? மேலே இருக்கிறது அதோட தெரிக்கிறது என்ன?
இந்த காவலுக்காக இருக்கேன் கூடாது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்ன தெரியுது, மலையிலே வந்து ஃபுல்லாக பயிர் செஞ்சுருக்கிறாங்க. அந்த மலையை பாட்டுங்க அப்படி. அந்த மலையில் ஃபுல்லாக சோழன் என்ன, அங்கால கச்சான், இது பயத்து.
ஓ, மச்சான், இது பயத்தை, இது வெண்டி.
பயத்தை ஓஞ்சி அஞ்சு ஓட்டம்
பயத்தை ஆ அஞ்சாச்சு என்ன? ஆ ஓகே, அதில் சீசன் முடிஞ்சே.
ஓ முடியும்.
சரி சரி ஓகேயா. இன்னொரு இன்னொரு குடிசை ஒன்று இருந்தல்ல அந்த பாகுல நம்ம வேற ஒரு குடிசை அங்கால இருக்கியா?
நாடை பம்பிஞ்சு
ஆ அது இன்னொரு இடம், அங்கே முன்னுக்கு வேற இன்னொரு இடம் பார்த்து நான் நினைக்கிறேன்.
அங்கே முன்னுக்கு அதில் முன்னுக்கு இருக்கு, முன்னுக்கு இருக்கு.
ரைட் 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 ஓகே. அழகா இருக்கு, அழகான ஒரு இப்போ சோழன் கிடக்காது சாப்பிட்றதுக்கு, இது முறிக்கல, இது பிஞ்சேனே.
இல்லை இல்லை, எவ்வளோ இன்னும் முடிக்கல. இனி எப்படியோ இப்போ இருபதாம் தேதி போகிறான். இருபது இருபத்தஞ்சில் முடிக்கலாம்.
ஆ இருபது இருபத்தஞ்சாந்தேதி அளவில் சோழன் முறிக்கலாம். அந்த தருவீங்களா அப்போ எங்களுக்கு?
ஓ அந்த முடிக்கக்குள்ள தருவேன்.
கண்டிப்பாக
வெண்டிக்காய் இருக்காங்கண்ணே பாப்போம்.
வண்டிக்கு வண்டி.
வண்டிக்காக பாப்போம். நீங்கள் வேலையை செஞ்சு விட்றீங்க பாப்போம்.
ஓ
நீங்கள் வேலை செஞ்சு வாங்கிக்கலாம்.
அங்காலே எல்லாம் கிடக்கு அங்காலே
அங்காலே இருக்கேனே. எவ்வளோ போகுது வண்டிக்காப்பு?
வழியை தூக்கிடுங்க நீங்க.
கிலோ
எவ்வளோ? ஆ கிலோ இருநூறுவா போகுதுண்ணே. சரி, நான் உங்களை பின்னால் கொண்டு வரேன். நான்
ஓ
எங்கே இப்போ விற்கிறேன் நீங்கள் ஐயா?
குக்கோடி சோலை போகிறோம்.
ஆ இதை கொண்டு நீங்கள் கொண்டு போகிறீங்களா?
இதில் மச்சினம் கொண்டு வரோம்.
என்னத்தில்?
மொட்டாய்
ஆ மோட்டர் பைக்கில் கொண்டு விற்கிறது. சில விலை விலை குறையும் கூடுமே. இப்போ எவ்வளோ இன்றைக்கு எவ்வளோ போகுது?
குறையும். இந்த இனி போனால் தான் தெரியும்.
ஆ ஓகே ஓகே. நேற்று கொடுத்தீங்களா?
இந்த நாள் கொடுத்தேன்.
எவ்வளோ கொடுத்தீங்க?
இந்த நாள் நூற்றி எண்பது கொடுத்தேன்.
ஆ நூற்றி எண்பது ரூபாய்க்கு.
அங்காலே நல்லா கிடக்குது அங்காலே வெட்டல.
அங்காலையா? அங்கால போமா பேர்.
எப்படி என்ன மலை வழியில எல்லாம் இப்படியா இருக்கு?
ஓ மலையிலே வெண்டிக்காய் ஒரு புதிய அனுபவம் என்ன. இத்தனை வேலை இருபத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு இப்போ இருபத்தி மூணு வருஷத்துல முதலாவது அனுபவம் இது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இதில் இருக்கிறீங்களா? இங்கே
நான் இதுதான்
அடுப்பெல்லாம் இருக்குது.
காவலுக்கு யானை
பழைய கால ஞாபகம்.
ஆ ஜான காவலுக்கு இருக்கிறீங்களா? இங்கே ஜான காவலுக்கு யானை வாரதா
இரவு ஃபுல்லாக இரவு பகலெல்லாம் ஃபுல்லாக இருக்கிறான். யானை குட்டாங்கு
எல்லாம் வரும் என்ன. பாப்போம் என்ன இருக்கேன். ஆ தராசரிக்கு இது என்ன இது? இல்லை இல்லை என்ன வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறது?
வேலை செய்கிறது யானை வேலி மோட்டம்.
ஆ ஜான வேலைக்குரியது.
அது இப்போ வளர்ச்சி ஃபுல்லாக கரண்ட் இதை குரங்கு காமிச்சு கொடுத்து.
இப்போ கரண்ட் கொடுத்துருக்கியா?
ஓ
ஆ ஜான வேலி என்ன இது அரசாங்கத்தில் தந்தவங்களா?
இல்லை வாங்குங்க.
எப்படி யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை தானே.
ஓ
இந்த கரண்ட் கொடுத்துருக்கீங்களா? அப்போ அந்த வார கரண்டெல்லாம் கரண்டை வேலை அதில் போய் இப்போ நாங்கள் பட்டா அடி விடும்
வேலை அடி அடி சாக மாட்டோம். சும்மா அடிக்கும்.
கரண்ட் அடிக்கும் தானே. அதுதான் என்ன நான் அப்போ யோசிச்சுட்டு வந்தேன்.
நீங்கள்
இந்த
சரி ஓகே.
வரக்குள்ள இதை
கம்பியில வந்து அடிச்சு
எது
ஹெல்மெட் போட்டு தானே வந்தேன்.
அந்த கம்பியில வரக்குள்ள குனிஞ்சிட்டு வராட்டி அடிக்கும்.
அது உயர்த்தி தான் கட்டியிருக்கேன்.
அந்த கம்பி? அது உயர்த்தி கம்பி இருக்கு. இந்த இதில் வேலி கம்பியில் இல்லை நீ அந்த கம்பி தானே, அதில் படலை.
இல்லை இல்லை வேலி வேலி ஆ அடிக்கும் கொஞ்சம் அடிச்சு உள்ள தட்டு முறை அழிஞ்சு போகிறோம்.
ஃபாஸ்ட் அடிக்குமா?
அது சரியா. ஜானகி எனக்கு காவலுக்கு வேணும் தானே.
யானைக்கு யானை குரங்கு அந்த அதில் கச்சானெல்லாம் சாப்பிடுது குரங்கு.
ஆ குரங்கா அங்கே இருந்து அப்படி காட்டுக்கு வாப்பா.
அது கொடுத்து
அப்படியே அது சூழ்நிலை சூப்பராக இருக்கேனே.
வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கும். பச்சை பசுமையாக இருக்கு.
நல்ல காற்று, இரவில் நல்ல காற்றா இருக்கு மனே.
நல்ல காற்று.
குழம்புகள் குழம்பெல்லாம் இல்லை.
குழம்பு இல்லை, குழம்பு இல்லை.
இப்போ இங்கே நிற்கிற நீங்கள் வீட்டை போயிட்டு சாப்பிடுறது வாரது இங்கே நிற்கிறது என்ன.
சரிங்களா? சாப்பாடெல்லாம் இங்கே சாப்பாடு சாப்பிடு.
நான் நிக்கிறேன்.
ஆ ஆ நீங்கள் அங்கே நிற்கிற, அப்பா அவர் நிற்கிறவர் தானே?
நான் பிள்ளையில விட்டு நிற்கிறேன். அவர் மட்டும்
ஆ ஓகே ஓகே ஓகே.
காலையில இருந்து தரணும்.
சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி ஒரு அனுபவம் என்ன. எப்படி ஒரு நடு காட்டுக்குள்ளே வந்து ஒரு மலைக்கு மேலே ஒரு சின்ன குடிசை, அந்த குடிசையெல்லாம் அவர் தங்குறவராம். ஸோ அது இப்போ வண்டிக்காஞ்சு ஒன்று இருக்கு, எங்கள் அண்ணன் வச்சுட்டு வந்துட்டாப்பா. ஓ மேனே
முந்திர பன்னிரெண்டில வெட்டினேன்.
பன்னெண்டு கிலோவா?
ஒவ்வொரு நாளும் பட்டுறதா இல்லை ரெண்டு நாளைக்கு இருக்கா அப்படியா?
ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டுறோம்.
ஒன்றொன்று ஒரு நாளைக்கு
ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு
ஒன்று விட்டு நாள்.
இந்த நாள் வெட்டினதுக்கு நேற்று விட்டு இன்றைக்கு ஓட்டுறோம்.
ஆ இன்றைக்கு வெட்டுறா அப்படியா?
முந்திர பன்னெண்டில வெட்டின, இன்றைக்கு பதினஞ்சில வெட்டும்.
இன்னைக்கு என்ன?
மழை எல்லாத்துலேயும் வளரும் என்ன?
ஓ மண் இருக்கிறதுல வளரும்.
ஆமாம்,
ஆ மண் அதில் இருக்கு என்ன.
மண் இருக்கு.
என்னண்டா அதில் விஷயம் என்னண்டா, இந்த மண்ணில் இருக்கிற பசலத்தன்மை உரிய காரணம் என்ன.
இதுக்கெல்லாம் இன்னும் பசலை ஒன்றுமே போடலை.
பசல் இல்லாமல் வளருது. இப்போ மண்ணிலே பசல் இருக்குது நேச்சுரல்.
கொஞ்சம் ரெண்டு மூணு போகிறதுக்கு செஞ்சுட்டு போகக்குள்ள மர பசலை
பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய் பாருங்க இப்போ அவ்வளோ நேச்சுரலான வெண்டிக்காய்னு சொல்லி.
அடுத்ததா வேற என்னென்ன பயிர்?
இதுக்கு மருந்துகள் அடிக்கிறது அதுக்கு
வேற என்னென்ன பயிர்?
மருந்து
மருந்தடிக்கிறேன்.
ஒன்றுமே இல்லை, ஒரு இதுவுமே இல்லை, ஒரு நேச்சுரலான வெண்டிக்காய். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இன்னும் கண்டையில் ஒரு ஆவான கண்டையில் புழு பிடிச்ச அடிக்க ஒரு அடிக்கணும்.
அதுக்கு புழு கடிச்சினீங்க. இப்போ இந்த காய்க்கெல்லாம் அடிக்கல தானே.
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமாண்டே?
ஓ சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா இப்போ வேறு இந்த
சாப்பிட்டு பாருங்க நீங்க.
ஒரு மாதத்துக்கு மேலே வைத்து எண்ணெய் அடிக்கும்.
சந்தைக்கு வர ஆ ஆ
அது
சாப்பிடுங்க.
அந்த இது வரக்குள்ள தண்ணி கொஞ்சமாக வரக்குள்ள புழு அடிக்கும்.
தண்ணி தண்ணி கட்டக்குள்ள அடிச்சு
ஆ
அந்த டைமில் ஒரு எண்ணெய் அடிச்சுட்டா சரி,
அவ்வளோதான்.
நாலு தரம் பண்டிகை வெட்டி
அவ்வளோதான். அதோடய சரி
அது சரி. இப்போ சந்தையில் வந்து இப்படி மருந்து இல்லாத காய்கறிகள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ நீங்கள் அதை கூட கொடுக்குறீங்க இருபது முப்பது கிலோ போகுதுன்னு சொல்லக்குள்ள பரவாயில்லையே.
கஷ்டம். ஓ
ஏன்னா ஒரு நாளைக்குரிய கறிகள் போய் சேருது அப்படி மருந்து இல்லாமலே.
கறியெல்லாம் இருக்கு நம்மகிட்ட. நம்ம உற்பத்தி ஆக்கி தான் வேறு வாங்கி சாப்பிட்றதில்ல, உற்பத்தி செஞ்சால் கறி எடுத்து சாப்பிட்றோம்.
ஆ சாப்பிட்றீங்க. ஏன்னா எத்தனை வருஷமா இப்போ செய்கிறீங்க இப்படி?
நான் இப்போ சாதாரணமாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட நான் செஞ்சு கொண்டே இருக்கேன்.
இந்த காணி பதினஞ்சு வருஷமா நீங்கள்?
இல்லை இல்லை இது இப்போ இந்த போகம் தான். நான் எனக்கு காணி அங்கே இருக்குது, அந்த குளத்துக்குள்ளே கோயிலுக்கு மேலுக்கு இருக்குது காணி.
ஆ ஆ ஆ இருக்கி.
ஓ அதில் நான் செஞ்சு கொண்டு வந்தேன். நான் கூட போவோம்.
ஆ ஆ பதினஞ்சு வருஷமா இப்போ செய்கிறீங்க இது.
அப்போ கூட போவோம். ஓ ஃபுல்லாக செஞ்சு கொண்டு வெள்ளாம் செய்கிற இது செய்கிறோம். எல்லாம் வயலெல்லாம் இருந்த மக்களுக்கு கொடுத்துட்டு மூணு பொம்பளை.
ஆ இல்லை வய வயல் வேறையா இருக்குது, பிள்ளைகள் செய்கிறாங்க.
ஓ அது அங்கே இருக்கு வயலெல்லாம் கொடுத்துட்டு அஞ்சு ஏக்கர் வயல் அஞ்சு ஏக்கர் வயல் இருந்தது, அதை கொடுத்துட்டு மக்கள்.
ஸோ ஓகே. இருந்தாலும் இப்போ விவசாயத்தில் விவசாயத்தில் பெரிய ஒரு அனுபவம் இருக்குமே.
ஓ தான் விவசாயம் வந்து இப்படி தான் செஞ்சு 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 இப்படியே போய்கொண்டே இருக்கிறான்.
சரி, பதினஞ்சு வருஷத்தில் பழகினது தானே. என்ன
விவசாயம் அப்படி தான் நட்டம் வரும் லாபம் வரும்.
எத்தனை வயசில் அப்போ தொடங்குனீங்க ஐயா விவசாயம் செய்கிறது?
இருபத்தி ரெண்டு வயசு
ஐம்பத்தாறு வயது.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வயசுல நான் கல்யாணம் கட்டினதுலேருந்து விவசாயம்.
இப்போ ஐம்பத்தாறு வயது தானே? இருபத்தி ரெண்டு வயசுனா இப்போ ஐம்பத்தி ஆறு. எத்தனை வருஷம்? முப்பது வருஷத்துக்கு கூட என்ன? முப்பது வருஷத்துக்கு கூட அனுபவம் இருக்குது இந்த விவசாயம் பண்ணுற விடயத்தில் என்ன.
வேற என்னென்ன பயிர் இருக்குன்னு பார்ப்போம்.
அதான் வேறு பயிர்களையும் பார்ப்போம் என்ன, அங்கே பார்ப்போம்.
ஓ பாப்போம்
ஆமா,
சரி.
பாட்டா இந்த தட்டு டிக்கெட்டு இருக்கு.
இந்த கவனம் சறுக்கும். இந்த நாட்டுக்கட்டையெல்லாம் இருக்கு.
அதில் இருக்கேனே.
ஓ, இதில் அடிக்கட்டையெல்லாம் இருக்கு. நாங்கள் நடந்துறது படங்கள் தான்.
நாங்கள் எங்களுக்கு பழக்கம் உங்களுக்கு பழக்கம்.
நீங்கள் இடறி இடறி வந்துடாதுங்க.
நான் பார்த்து வாரம். ஓகே ஓகே,
அதுக்குள்ள எல்லாத்தையும் புதைச்சி தான் இருக்கு. வண்டியும் தான் கொச்சியும் தான் இந்த இருங்க கத்தரி எல்லாத்தையும் எல்லாத்தையும் அதுக்குள்ள நாட்டு தான்.
எல்லாம் இருக்கேனே. ஆ, வண்டி கத்தரி எல்லாமே உண்டா இருக்கேனே.
ஓ, கொத்து கத்தரி வெண்டி கொச்சி எல்லாம் பாவை.
இது கத்தரி. ஓ, இது கொச்சி. இது பாவக்காய்.
இது பாவை
ஆ, பாவக்காய் காய்ச்சிருக்கேன், அதாவது பொழுத்தினால கட்டிருக்காங்க.
வண்டு குத்தி குத்தி
ஆ, வண்டும் சேதப்படுத்துதானே.
சிறக்காய் கிடக்கு.
சுரக்காயெல்லாம் பிடிச்சிடுங்க.
இந்த கிடக்கு
ஆ, சுரக்காய் அடக்கண்ணே.
இந்த இருக்கு.
அதில் பெரிய ஒரு சுரக்காய் இருக்கு.
உருட்டப்படா. அப்படி இருக்கட்டும்.
ஆ
உருட்டப்படானே.
இந்த
ஆமாம், இந்த இருக்கா.
ம் ம்
புழுக்களுக்கு பயத்துல தான் இப்படி போட்டுக்காங்க.
குரங்குக்கு பயத்துல குரங்குக்கு பயத்துல இதையால மூடி மூடி வச்சுது.
இதெல்லாம் அந்த புதங்குக்கு பயத்துல இதெல்லாம் வச்சு மறைச்சு மறைச்சு
ஆ ஆ
ஆ,
புதங்கு வந்தால் காந்தி
கிராந்தி.
குரங்கு ராட்டா ஆகுமே.
ஓ, அங்கேயும் அண்ணா அதுல
கடும் கஷ்டமா இருக்கு.
ஆ, அதுல எல்லாம் இருக்குண்ணே. அப்படி இருக்கட்டும், இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த இல அண்ணா இல ஓட்டிருக்கிறது. அது கிடக்கா இந்த அடக்க இல்லை.
ஆ, இதெல்லாமே.
இது கிடக்கா என்ன
ஓகே ஓகே. இங்கே இப்படி ஒருங்கிணைந்த பயிரனே எல்லாமே இருக்கு.
ஓ மேனே, எல்லாமே இருக்கு.
இந்த அண்ணா
ஆ, இதுலேயும் வண்டிக்காய் நிற்கிறேனே.
ஆ, அந்த இருக்கா. ஆ
இந்த இருக்கு அண்ணா. அதுல ரெண்டு இதுல
ஆ ஆ
ஆ, இன்ன இருக்கு இன்ன இருக்கா.
ரெண்டு
அந்த இருக்கு.
எவ்வளோ போகுதம்மா இப்போ சுரக்கா?
சிறக்கா கொடுக்கலையே நாங்க.
கொடுக்கலண்ணே.
ம் கொடுக்கல.
கொடுக்கலண்ணே.
இப்போ எங்களுக்கு கரைக்குத்தானே இப்போ கூட செஞ்சுருக்கு.
நான் வண்டிக்கு வெட்டல.
ஆ, உங்களை கறிக்காக தான் பிரதானமாக செய்கிறீங்களே.
கரைக்காக தான் கூட செய்கிறத நாங்கள் இந்த வியாபாரத்துக்கு கொடுக்குறோம்.
ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ அம்மா வந்து வெண்டிக்காய் ஆயப்புறாவனே.
பெரிய வண்டிக்காய் வெட்டினா
ஆ,
சின்ன வண்டிக்காய் வெட்டா பெருசா வெட்டினா நாளை புறத்தைக்கு அந்த வண்டிக்காய் பெருசு
இப்போ எத்தனை நாளைக்கு ஒரு வெட்டுறோமா?
ஒன்று விட்டு இது நாளை நாளை புறத்தைக்கு வெட்டும்.
ஆ, அப்படியாண்ணே.
இன்றைக்கு வெட்டினா நாளை புறத்தைக்கு வெட்டும். இந்த சின்ன மரத்துல சின்ன காயை வெட்டலாம். இதை முத்திடுங்க.
பசலை ஒன்றும் போடலையா?
இல்லை இல்லை பக்கத்துல அதில் இல்லை.
இது பசலைலாம் இல்லை, நிலத்தில் பசலையெல்லாம் வளருது ஏனே.
பார்த்தீங்களா, இப்படி கிராமத்தில் வந்து இயற்கையான சாப்பாடு என்ன பண்ணும்?
ஓ, கட்டுறம் பூச்சி ஊற்றி போட்டு புளி வருது ஏனே. ஆ ஆ அப்படி ஏனே.
ஆ, அப்படியா?
நாங்கள் மாரிக்க ஓட்டாப்பலுக்கு புழுக்கை சேட்டு இந்த கைக்கு இதெல்லாம் போட்டிருந்தேன்.
ஆ,
கை இதெல்லாம் துணைக்கும் துணைக்கு கடிக்கும்
கை க்ளோஸ் எல்லாம் சுனைக்கிறதா?
உயரம் கூடியா
சுனைக்குமா?
துணைக்கு
துணைக்கு
ஆ,
துணைக்கு இதை வெட்டி போட்டு அப்படியே உடுப்பெல்லாம் கழுவி குளிக்கணும். இல்லாட்டி கடிக்கும்.
இப்போ கிடைக்குமா உங்களுக்கு? ஆ,
இந்த கையில வெட்டா கடிக்கும்,
கையில் விட்டா கிடைக்குமாண்ணே.
காலையில எல்லாம் கிடைக்காது.
காலில் கையில வெட்டா கடிக்கும்.
ரெண்டு காய்க்கு இருநூறுவாயா? இப்போ வந்து நாங்கள் தாந்தாமலையில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய தோட்டத்தில் வெண்டிக்காய் பறிச்சு கொண்டு இருக்கோம். வேணே நாங்கள் சோழன் வாங்குவோம் மட்டும் வந்தது.
ம்
சோழன் இல்லைன்னுட்டீங்க நீங்கள்.
நாங்கள் நினைச்ச அம்மா சோழன் வைக்காங்க இந்த நெருப்பு புகையை.
கொஞ்சம் மழை இல்லாம கலந்ததால கொஞ்சம் பிஞ்சு.
ஆ பிந்திட்டேனே. ஆ ஆ அப்படியேனே.
இந்த பெரிய விட்டா நாளை முத்தி இந்த இதெல்லாம் முத்தி.
ஆ முத்தி கொண்ட நாளைக்கு கட்டாயம் அறுத்து தீரும்.
ஓ இருக்கும்.
ஒன்றோட ஒரு நாளைக்கா இருக்கும் வேணே. அது சரி.
எத்தனை நாள்ல காய்க்குமா?
நாற்பது நாளையில காய்க்கும்.
நாற்பது நாள்.
ஒன்றரை மாதம்.
கவனம்.
ஓமோம் பார்த்தான் பார்.
ம் ஐம்பது நாளையில
ஐம்பது நாளில் காய வெட்டலாம் வேணே.
நாற்பது நாளையில கஞ்சி கட்டி பிஞ்சு குடிக்கும்.
அப்படியேனே.
இந்தியாவில் அவர் வெட்டுற நான் காலை வெட்டுறேன்.
ஆ அப்படியா?
ஆ
ஓகே ஓகே.
ஆளுக்கு ஒரு பக்கம் வெட்டினா தான் டக்குன்னு முடியும்.
குயிக்காக முடிக்கும் பொழுது வர்ற கடையில் என்ன?
பாகலுக்கெல்லாம் இரு போட்டுதாமா? இல்ல ஒன்றுக்கும் ஒன்றும் செய்யறதில்ல.
ஒன்றுக்கும் போட போட
இப்போ யானையெல்லாம் பகலில் வருமா இல்லையே?
பகலில் வராது, இரவுல இரவுல மட்டும்.
இரவையில் எத்தனை மணிக்கு யானை வெளியே வருவாங்க?
ஆறு மணி ஆக அங்கிருந்து வரும்.
ஆ
இங்கே வரதா
ஓ இங்கே வர இங்கே வரல.
இதெல்லாம் வருமே.
உள்ளேரியாண்டோடைய அப்படியே இருக்குனே.
ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் அந்த அருகே மூலையில வந்து அப்படி வைத்து கம்பி கட்டிக்கு தானே, கரண்ட் கம்பி.
என்னண்டு அதால் வராது.
ஓ கம்பிக்கு தானே வர.
இப்போ கம்பி கீழே அப்படியெல்லாம் வராதா சின்ன யானைகள்?
இல்லை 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 இல்லை, கம்பி உயர்த்தி தானே கட்டி படாம படக்கூடிய கட்டி வட்ட வர மாட்டேன்.
ஆ அதால் வராதானே. ஆ பட்டா வர மாட்டார் ஆள். இங்கே இருக்கு.
இது என்ன இருக்கு? இது
ம் என்ன இருக்குண்ணே. இதுதான் வண்டி பூ. அந்த பூவை காட்டுங்க. இதான் வண்டி பூ.
இப்போ புலம்பெயர் உறவுகள் எல்லாம் எல்லாம் பார்க்க மாட்டாங்கண்ணே.
ம்
அதுவும் இயற் இப்போ டவுன்ல இருக்கிறாங்களே இப்படியான சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டாங்க.
ஓ
இயற்கையா பாருங்க, மருந்து இல்லை, பசலை இல்லை, நட்டு விடுற மட்டும்தான் இல்லைனே அது
ஆ
நட்டு விட்டா காய்ச்சனா ஆயிரது தான்.
ஆனால் வெண்டிக்காயில நமக்கு நட்டை
நட்டம் இல்லை.
நூறுரூவா கிலோ நூறுரூவாய்க்கு கொடுத்தாலும் நட்டை
ஏண்டா ஒன்றுமே இல்லைனே.
செலவு இல்லை தானே?
ஒன்றும் இல்லை. நாட்டுற மட்டும் தான். நாட்டு புல்லு கொத்தி.
புல்லு கொத்தி விடுற மட்டும்தான்.
எங்களோட வேலைகள் தான், செலவு வேலைகள் இல்லை. இப்போ எப்போ நாட்டின நீங்கள்?
இது நாட்டின நாலு உதஞ்சாச்சு வட்டியாச்சு. இப்போ நாட்டி இப்போ எத்தனை மாதம் வரைக்கும்?
ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிட்ட வரும்.
கிட்ட வருது தானே? பரவாயில்ல.
இந்த
மூணு மாசத்தோட
கொஞ்சம் என்ன
மூணு மாதம் வாங்கி
மலையில மீதிக்க நடக்கிட
மலரிக்கு நான் இந்த இது முள் முள் முள்ளு கிடக்கு. நாங்கள் வாட்டாவோடான்னு இது.
அடுத்தடுத்த வருஷம் போக போக தான் இப்படி ஓரளவு
அடிக்கட்ட இருக்கு.
ஓ போ போ
பண்படும். என்னம்மா
ரெண்டு போகம் செய்யலாம்.
ரெண்டு கொஞ்சம் செய்யணுமே.
ரெண்டு போகம் செஞ்சுட்டு போகக்குள்ள மகா பசலை போட வேண்டியது.
ஆ ஆ
மழை பாய்ச்சல் இல்லை.
ஆ பசங்க எல்லாம் போயிடுவேனே. அப்புறம் போட்டால் அப்புறம் ரெண்டு மூணு போகும் செய்யலாம்.
ரெண்டு போகம் படியாக செய்யலாம். ரெண்டு போகத்துக்கு போகும், மூணாவது போகம் செய்யும் போகுது பசலை.
தண்ணி இருந்தா கோடையிலையும் செய்யலாமனே.
ஓ
தண்ணி எடுக்க போகிறோம் நாங்கள். அந்த அங்கால பக்கம் இது இருக்கு,
தண்ணி பஞ்சால மடு அடிக்கப்படும். இந்த பள்ளம்
குளம் இருக்கேனே.
அங்கால குழாயில் இந்த வாய்க்கால் வாய்க்கால் தண்ணி போகுது.
அருவி ஒன்று போகுது. அந்த அருவியில இருந்து மடுவை அடிச்சு தண்ணி எடுக்கிறது.
ஆ ஆ
இப்போ தண்ணியெல்லாம் என்ன எப்படி பாய்ச்சுற நீங்கள் இதுக்கு? இப்போ மோட்டர் இருக்கா? ஆ okay okay.
Current எடுக்கும், கரண்ட் எடுத்து தான்
நாங்கள் தோட்டம் போட்ட மோட்டர் இருக்கு, கரண்ட் மோட்டர் இருக்கு.
ஆ
தண்ணி இந்த லாமண்ண மோட்டர் இருந்தா
ஆ
நம்ம மோட்டர் வச்சுட்டு இந்த ராமனை செலவு கூட பாரு.
அதை விட்டு போட்டோம்.
செலவு கூட தானேயோ?
ரெண்டு மோட்டர் தான், ரெண்டு மோட்டர்.
ஆ இருக்கேனே, பிரச்சனை இல்லை. இப்போ எங்கே இருக்கு இப்போ ரெண்டு கம்பி?
இல்லை இந்த இந்த கரண்ட் கம்பி, இந்த கம்பி, இந்த இதெல்லாம் கரண்ட் வருது, இதெல்லாம் கரண்ட் போகுது.
அது அங்கே இருக்குதானே என்ன? இதெல்லாம் வரலாமா இப்போ? ஆ அதெல்லாம் வருது.
இந்த வயர், அது வயரில் பட்டா ஒன்றும் செய்யாது.
ஆ ஓகே ஓகே.
கரண்ட்ல அந்த கம்பியில் பட்டா தான்.
அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்களே?
இந்த கரண்ட் கம்பி என்றானே
ஆ ஆ
இந்த பக்கம் இருக்கிறாண்டாவது கட்டாயம்
பயத்தை நம்ம தான் கொடுக்கா.
பைட்டே நாட்டிக்கிங்க. ஆமாம், பைட்டே நாட்டி கருவேப்பிலையை பாருங்க பாத்து.
பயத்தை பயத்தை குஞ்சு இருக்குது.
இது தானா முளைக்குதாம்மா?
ஓ இந்த ஓ
சரி ஏனே.
கருவேப்பிலையை
இந்த அன்னைக்கு கரு
ம் நல்லா வருது பாத்தீங்களா? அப்படி துளிர் விட்டு வருது பார்த்தீங்களா?
இங்கே பாருங்க எப்படி துளி இருக்கு. அது வெட்டுப்பட்டிருக்கு பெரிய மரம் நின்றனே.
ம் அதில்
இங்க பாருங்க பெரிய, ஓ தெரியாம
காடு வெட்டக்குள்ள வெட்டு பற்றி
அதில் கண்டு தானே.
வெட்டுப்பட்டு கருவேப்பிலை மரம் தானே அது.
பயத்தை ஓ கருவேப்பிலை
எந்த பெரிய மரம் நின்றுக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே வெட்டுப்பட்டிருக்கு.
இதுக்குள்ள என்ன இருக்குப்பா இப்போ?
பார்த்து கால் போனோம்.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
நாடங்காய் எங்கடா கவுத்தி நாடங்காய்.
என்னண்டா நடங்காய் கிடக்குண்ணே.
ஓ இது நாடங்காய்
இப்படியே காலம் போகும் ஏனே. இந்த தோட்டத்துக்கு வேலை செஞ்சுட்டு சாப்பிடுது.
சந்தோஷம், எல்லாம் இயற்கையான சாப்பாடு ஒன்றா இருந்து பழகிடுச்சுனம்மா.
ஓ
இதுக்குள்ள இது கூட இந்த நாடகம் எல்லாம் நிற்கும். இந்த இருக்கு.
ஆ என்ன இருக்கேனே
ஆ இந்த இருக்கு பாருங்க.
இந்த நாடகம் அதுக்குள்ள இருக்கு.
சொதி வைக்கிற காய்.
அதுக்குள்ள எங்க இந்த பனி இந்த இடம் இந்த மலையில என்ன குஞ்சு பிடிச்சி பாருங்க. நல்லா சின்ன சின்ன குஞ்சு இந்த அன்னைக்கு.
ஆ என்ன இருக்கு? ஓகே ஓகேயா. அங்கே ஃபுல்லாக நாடங்காய். இது நாடங்காய் கொடி என்ன?
ஓ நாடகம்
இதெல்லாம் நீங்கள் நட்டதா இல்லை தானே அப்படி வந்ததா? இல்லை நட்டதா நீ
நாங்கள்
நடுற நடுற எப்படிம்மா மலை சைட்டில் நட்டுருக்காங்க, அது மலையில போய்
ஓ அந்த கட்டையாடல நாட்டி
மலையில் படம் தானே?
இந்த நட்டுருக்காங்க பாருங்க.
ம்
அப்ப இந்த இடம் சும்மா தானே இருக்க போகுது
ஓ
ஓ அதால்
மலைன்றோட அப்படியே படர்ற
அதில் கொத்த போட்டு
ஓ அப்போ அது பயனுள்ளதாக இருக்கு என்ன அப்படியே?
பயனுள்ளதா இருக்கு. கொத்துக்கு மேல போட்டிருக்கேனே சுடாமனே.
ஓ
இந்த காய் சுரி இந்த இதஞ்சிருந்து அதில் சுட்டு போடணும்.
ஓமோ ஓமோ.
காயை வந்து விட்டு கொத்து போட்டுருக்கு.
மலை தானே தான் பயன்படுத்த இல்லாமல் இல்லைண்ணே, அதையும் ஒரு வழியில் பயன்படுத்துகிறாங்க. இந்த இப்போ காணிக்கு எவ்வளோ மாதமாக நீங்கள் வந்து சொன்னீங்க
அடுத்த எங்கால சோழனை பாருங்க.
நாங்கள் இதுக்கு வந்தேன்னு இப்போ அந்த மூணு நாலு மாதம் இருக்கு.
இதுக்குள்ள? ஆ ஓகே ஓகே.
நாங்கள் இருந்தாங்க மாரியம்மன் கோயில் அடி நாந்த குளத்துக்கு அங்கே போனாங்க கனகாலம்.
ஆ ஆ கனகாலமனே. ஆ ஆ
ம் புளிய மரம் எல்லாம் இருக்கு, பெரிய புளிய மரம்.
இது சோளம் என்னண்ணே?
ஓ
இது எவ்வளோ காலத்தில் நீ அறுவடை செய்யலாம்? இது மூணு மாதம் போகுமா? அப்பே சின்ன சோழன்
ஓ இல்லை இப்போ மீசையாருன்னா பொங்கல் கழிக்க முறைக்கலாம்.
அதில் எப்படி பார்க்குறேன் நான் சீலை இப்போ இருக்கு தானே, இந்த சோழன் இருக்குது தானே, இந்த சோழனை முறிக்கிறேன்னு சொன்னால் நம்ம எப்படி பார்த்து முறிக்கலாம்?
அந்த சிவப்பா இருக்க மீசை கரி கருத்து போயிடும். கருத்து கறியிரும்
அந்த ஆ மீசண்டா அதில்
மீசை.
கறியிரும் அன்னைக்கு மீசை கறியிரும்.
இருக்கிறது. ஆ மேலே இருக்கிற தும்புமா இருக்கிறதா மீசன் சொல்கிறீங்க என்ன?
ஓ அதான் மீசை ஓலை நறுக்கி அது கருகும்.
ஆ இந்த இருக்கு பாருங்க.
ஆ அது கறி வந்தால் முத்திரும்.
கருகுனா முத்திரும். ஓ பருப்பு பிடிச்சிரும்.
ஆள் இப்போ வியாபாரிகள் வாரவங்களை வாங்குறதுக்கு இல்லை நீங்கள் வாங்கி கொண்டு விற்கிறீங்களா?
நாங்கள் இது விற்கல, நாங்கள் விதைக்கு வைக்கும்.
ஆ விதைக்கு திரும்ப அடுத்த நட்டுறது நாட்டு சோளம்.
இது நாட்டு சோளம், நாட்டு சோளம்.
ஆ அடுத்த நட்டுறதுக்கு
ம் நாட்டு சோளம் அடுத்த நாட்டுறதுக்கு எடுக்க.
ஆ அது அப்படியே கருகுனா தான் முறிக்கலாம்.
ஓ
மேலுக்கு வர பூ அது காய்க்கிறா திரும்ப அது
அந்த பூல இருந்து அன்னம் வாங்கினா தான் பருப்பு பிடிக்கும்.
அப்படியா? ஓகே ஓகே.
அந்த பூத்து பூத்து இது அந்த பூ.
ஓ ஓ ஆ பூ தான் காய வார கீழே காய வருது என்ன?
ஓ
ஆ ஓகே ஓகே ஓகேயா.
சோளம் பூத்தாத்தான் அந்த அன்னம் வாங்கி அந்த
மூன்று மாதமா நட்டு இப்போ அது சோளம் நட்டு?
இது நாட்டி மூணு மாதம் ஆகல.
ஆ
முறிக்கக்குள்ள மூணு மாதம் ஆயிடும்.
முறிக்கும் மூணு மாதம். இப்போ மூ எத்தனை மாதம் அது?
ஓ ரெண்டரை மாதம் அப்படி இருக்கும்.
ஆ இதுக்கு முதல் வேறு காணியில் செஞ்சிருக்கீங்களா பயிர்?
நாங்கள் முதல் செஞ்சுக்கிறோம். நாங்கள் அங்கே சேனை இருக்கே நாங்கள்.
வேறு தான் தனியாக செய்ய இருக்கா?
ஓ ஓ
இது இப்போ வந்து சும்மா செய்கிறீங்களா என்ன? சும்மா தற்காலிகமாக செய்கிறது. ஆ தோட்டம் தான் செய்கிறீங்க.
பரம்பரை பரம்பரை தோட்டம் தானே அந்த நேரம்.
எத்தனை வருஷம் இப்போ தோட்டம் செய்கிறீங்க?
தொண்ணூறாம் ஆண்டவர் வந்தவர் வந்ததுலேருந்து பயிர் தான்.
ஆ ஆ அதுலேருந்து பயிர் தான் செய்கிறீங்க.
வெளிநாடு வெளிநாடு எதுவும் போயிருக்காரு.
ஓ பயிர் தான்.
வெளிநாடு போயிருக்காரா?
வெளியில் போகிறதுக்கு காசெல்லாம் கட்டினா ஏமாற்றி போட்டு போகல போகல.
ஆ ஏமாற்றி போட்டாங்க. அப்போ அந்த இதெல்லாம் என்ன செஞ்ச இப்போ கடன் எல்லாம்?
அந்த காசு தரல. அதெல்லாம் நாங்கள் அங்கே சம்பந்தம் கல் வெட்டி இந்த கடனை கட்டி போட்டாச்சு.
ஆ ஆ தொழில் செஞ்சு இங்கே தொழில் செஞ்சு அந்த கடனை கட்டி அவ்வளோ கனகாலமா?
ஓ ஒரு மாதம் க கல் வெட்டினவர்.
இல்லை எப்போ இது நடந்த விஷயம்? இந்த விஷயம் நடந்து
இது ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட இருக்கும் போலோ.
கூட்ட வரைக்குமே நான் எவ்வளோ செலவாக இருந்தது அதுக்கு?
எங்களோட புள்ள நாங்கள் கொடுத்த காசு அந்த நேரம் ஒரு லட்சம் கூட தானே.
ஓ ஒரு லட்சம்னா இப்போ ஐம்பது லட்சத்துக்கு மாதிரி என்ன?
நாங்கள் ஓ நாங்கள் மாடை அமைத்து போட்டு ஒரு லட்சம் ரூபா கட்டுனேன்.
ஓ அந்த டைம் ஒரு லட்சம் கொடுத்துருக்கீங்களே?
ம் எடுத்து வித்துறேன்.
ஆ ஒரு லட்சத்தை எடுத்துட்டு ஏஜென்ட் ஓடித்தார்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு
அது நீங்கள் இங்கே கல் வட்டி தான் அந்த கடனை முடிச்சிருக்கிறாரு என்ன?
செம்மாந்துறையில் கல் வெட்டி தான்.
அதுக்கப்புறம் வெளிநாடு போகல, இப்படியே தொழில் வரும்.
இல்லை அவரை கூட்டி கொண்டு அங்கே வெளிநாட்டுக்கு போகிறேன்ட்டு கூட்டிட்டு போய் உடுப்பு சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்தாங்க.
ஆ ஆ
கொண்டு நொச்சியில் கொண்டு விட்டு போட்டு அவ மாறிட்டான் மாறிட்டான்.
அலோச்சில் போட்டு ஏஜென்ட் காசு எடுத்து ஓடித்தானே?
அவர்கிட்ட கையில் காசு இல்லை. பிறகு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட ஐநூறுரூவா காசு வாங்கி எடுத்தது.
கடவுளே. ம்
சம்மாந்துறைக்கு போய் இறங்கி அங்கேருந்து கல் வெட்டுன கல் வெட்டி அங்கேருந்து இங்கே வரல.
அங்கேருந்து
அவர் வெளியில் போண்டு போனவர் தான்.
ஆ
இங்கே வாரத்துக்கு இதில் அங்கே போய் வெக்கத்தில் போய் அங்கே இருந்து ஓ கல்லெல்லாம் வெட்டி கடன் எல்லாம் முடிச்சது அப்புறம் இங்கே வந்தவர்.
ஆ அங்கே போய் நின்று அங்கே இப்போ கடன்லாம் முடிச்சுட்டு தான் வந்து சேர்ந்தார் என்ன? அதுக்கப்புறம் வெளிநாடு அது சரி, அதுக்கப்புறம் வெளிநாடு போகிறதுக்குரிய இது இல்லை, ரைவன் இல்லை.
இல்லை அட்டாரோட எங்களோட மரும பொடியும் தொண்ணூறு தொண்ணூறாயிரம் ரூபா கொடுத்தேன்.
அதுக்கப்புறம்
நாங்கள் ஒரு லட்சம் ஒன்று தொண்ணூறு அடிச்சுதான்.
ம் கொஞ்சம் அவனு தொண்ணூறு போய்த்து அப்படியே ரெண்டு லட்சத்துக்கிட்ட போயிருக்கும். சரி சரி.
எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுனேன்.
இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ வெளிநாடு போகிறதுக்கு காசை கொடுத்து எல்லாம் இருந்த காசெல்லாம் இழந்துருப்பீங்க அதில் என்ன கொடுத்து அழிஞ்சிட்டேனே.
மாடு அதோட மாட்டுப்பட்டியெல்லாம் அழிஞ்சிது.
பெரிய மாட்டுப்பட்டியெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஆ
மாட்டுப்பட்டியெல்லாம் விற்று காசை கொடுத்து திரும்ப அந்த காசை ஏமாத்தின பிறகும் அவர் வந்து சோர்ந்து போகவில்லை.
கல் வெட்டித்தான்.
திரும்ப நான் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி கல் வெட்டி அந்த கடன் அடைச்சிட்டு தான் இவங்களை வந்து திரும்ப இணைஞ்சிருக்கிறாங்க.
கல் வெட்டித்தான் அடைச்சிதான்.
ஸோ இப்போ வந்து சந்தோஷமாக இருக்கிறீங்க என்ன? நல்ல சந்தோஷமாக போகுது இப்போ வாழ்க்கை.
ஓ
எப்படி போகுது இப்போ வாழ்க்கையில மாட?
இப்போ பிரச்சனை இல்லை. பிள்ளைகளெல்லாம் மாண்டுது.
ஆ பிள்ளை எல்லாம் இருக்கிறாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம்.
ஆ பிள்ளைலாம் போயிட்டாங்களா?
சரி முழு பேரும் கல்யாணம் எடுத்தாங்க.
ஆ கல்யாணம் கட்டி போயிட்டாங்களா? சரி, நான் மாண்டு தண்ணி என்னடா யோசிச்சேன்.
ஓ அவங்க கல்யாணம் எடுத்துட்டாங்க.
சரி சரியா, கல்யாணம் கட்டி போயிட்டாங்க.
ஒரு ஒன்று தான்.
பார்க்குறவங்களா அவங்கள?
ஓ பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க. ஓகே.
மகன் ஒன்று தான்.
ஆண்டுன்னா அந்த காலத்துல கல்யாணம் கட்டிட்டாங்க,
ஒரு மகன் தான்.
அப்படியேண்டா?
வளர்ந்து கல்யாணம் கட்டி பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓ ஒரு
ஆ
பழைய காலத்தை
மகன் தான்.
ஆ இன்னைக்கு தான் அந்த வார்த்தையை நான் கேள்விப்படுறேன்.
பழைய கால பாஷை.
ஓ ஒரு மகன் தான்.
ஆ ஓகே ஓகே.
அவர் முப்பத்தொம்பதுல கல்யாணம் கட்டிக்காரு. ஒரு பொடியை இருக்கு, ஒரு வயசு பொடியா.
ஆ ம்
அவர் காசு தருவார் மாதம் பத்தாயிரம் பதினையாயிரம்.
தருவார், பார்க்குறாரு. ஓகே ஓகே, கொடுத்து வச்ச ஆட்கள் தான், பிரச்சனை இல்லை.
ஓ ஆ
சந்தோஷமாக போகிறீங்களா?
சந்தோஷமா இருக்காங்க,
ஆ
பத்தாயிரம் பத்தாயிரம்
சந்தோஷமா இருக்காங்க.
ஓ இப்போ
நல்லா
பதினாயிரம்.
கொச்சியெல்லாம் கிடக்கு நம்ம அதுக்குள்ளே.
காட்டுக்கொச்சி எங்க பாருங்க, இதெல்லாம் இருக்குதுல்ல இந்த
எது?
ஓ
காட்டுக்கொச்சின்னு சொல்லுவாங்க இங்கே.
அதான் ஆட்டு கொச்சி உரைப்பு கூடிய அப்படி இல்லை, சரியா உரைப்பா அது.
ஓ அந்த வச்சு அந்த ஓ ஓ உரைப்பு. ஓ
அப்போ ஆசன் நீங்கள் ஒரு டேஸ்ட் பண்ணி காட்டுங்கண்ணா.
எங்க இதை டேஸ்ட் பண்ற?
ஆ
வா வாயில வச்ச மாட்டா சேர்த்துருவோம்.
உரைப்பு
செத்துருவீங்களா?
ஓ நம்மட நம்மட நார்மல் கொச்சி மிளகாய்
பாரு,
சின்ன கொச்சி போல இருக்கு.
இல்லாம இருக்கு தானே.
இந்த கொச்சிக்காய் எடுத்து கடிச்சு பாருங்க.
ம்
வேணாம் வேணாம், வே வேறு கொடுங்க.
உரைக்கும் கண்ணு அது கடுமை.
எனக்குப்பா இதை நினைச்சாலே பயமா இருக்கு.
நீ காட்டு கொச்சின்னு கரைக்கேனே,
இது ஒரு அஞ்சு ஆறு கொச்சிக்காய் இருந்தா காணும். ஒரு கடைக்கு ஓ கடைஞ்சி போட்டு
ஒரு கறிக்கு நம்மளை இப்போ
பரவாயில்ல.
ம் ஓ
பழமையாக வாங்குற மிளகாயில ஒரு ஒரு கொஞ்சம் போட்ட வேண்டாம் ஒரு புடி,
ம்
ஆ
இதுல ஒரு அஞ்சு இல்லை நாலு அப்படி போட்டா சரி
ஓ போட்டால் காணும்.
காணுமே,
போதும்.
கடைஞ்சி போட்டு போட்டால் நல்லா உரைக்கும்.
கடைஞ்சி போட்டா எல்லாத்துலேயும் பரவிடும்.
உரைக்குமேனே.
ம் ம் ம்
அதான் காட்டுக்கு வச்சு.
கட்டும் முறை.
ஆ இனி அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கை? நீ இதுக்குள்ளே ஃபுல்லாக இருக்கிறானா திரும்ப போடுறீங்க, இப்படியே பயிர் போகுது என்ன?
இப்போ நாங்கள் திரும்பி பயிர் போடுறோம். ஓ
சரி, கண்ணேரம் மாமா நம்ம வினாக்கடித்தோம் என்ன? இதோட முடிப்போமா காணொலியை?
ஆமாம் ஓ முடிப்போம்.
இதோட முடிப்போம். சரி, அதோட எங்களோட முடிச்சு கொள்கிறோம் என்னென்னு சொன்னால் நான் ரோட்டால் போகக்குள்ள நல்லா இருந்து பார்க்குற ஒரு காட்சி நல்லா இருந்து. நீங்கள் ரெண்டு வேலைன்னு சொல்லிருக்கிறீங்க.
ஆ
ஸோ பார்த்த ஒரு காணொலியை அடுத்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள், சரி எல்லாருக்கும் காட்டுவோம் அப்படி உங்களோட வாழ்க்கை முறைகள்னு சொல்லி அந்த வீடியோ நாங்கள் எடுத்திருந்தோம் நாங்கள். சரி ஓகே, உடனே கேட்ட உடனே வந்து எடுங்க எடுங்க பரவாயில்லன்னு சொல்லி அனுமதி தந்திருந்தீங்க, நன்றி. ஸோ நல்லா இருக்குது, இப்படியே கண்டினியூ பண்ணி போங்க எந்த தடையில் வந்தாலும். சரியா, நல்ல வாழ்க்கையை கொண்டு போங்க, சந்தோஷமா இருங்க. என்ன இது ஒரு சந்த இது ஒரு தனி சந்தோஷம் தான்.
ம் சரி.
அங்கே நகரத்தை எவ்வளோ பெரிய நகரத்தில் எவ்வளோ பெரிய ஆடம்பரமான வீட்டில் இருந்தாலும் கூட இது ஒரு தனி சந்தோஷம். இந்த சந்தோஷம் வந்து எந்த ஒரு ஆடம்பர வீடாக இருந்தாலும், ஏசி வீடாக இருந்தாலும் சரி, ஏசி வாகனத்தில் எடுக்க இல்லாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இந்த விவசாய வாழ்க்கை.
ம்
ஸோ இதை அப்படியே நல்லபடியாக கொண்டு சேருங்க. சரியா, நாங்களும் இதோட விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ சரி சரி.
சரி வாரமா. ஓகே.